ஒரு நொடியில் எல்லாம் மாறி போயிடலாங்க. சிரித்து கொண்டிருந்த ஒருவர் அடுத்த நொடியே பேச முடியாமல் போகலாம், கை தூக்க முடியாமல் ஆகலாம், குடும்பம் முழுக்க என்னடா இது அப்படின்னு பதறி போயிடுவாங்க. இது கதையல்ல, நிஜம். இதுதான் பக்கவாதம், stroke அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்வோம். ஆனால் நல்ல செய்தி என்னென்னா, இதை சரியான நேரத்தில் கண்டறிஞ்சோம்னா உடனே சிகிச்சை கொடுத்து இதை திருப்பி விடலாம், உயிரையும் காப்பாற்றலாம். வணக்கம், நான் Dr. Joseph Gnanaraj. இது DrLogic360, உங்கள் ஆரோக்கியம் எளிதானதாகவும் அறிவானதாகவும் ஆகும் இடம். இன்று பக்கவாதம் எப்படி வருது, அதை எப்படி கண்டுபிடிப்பது, எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறத எளிதான முறையில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம மூளை ஒரு அழகான பூந்தோட்டம் மாதிரி, அதுக்கு ரத்தங்கிற தண்ணீர் ஓடிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம மூளை ஒழுங்காக வேலை செய்ய முடியும். இப்போ இந்த மூளைக்கு போகிற இரத்த குழாய்களில் ஏதாவது அடைப்பு ஏற்பட்டாலோ அல்லது அந்த இரத்த நாளங்கள் வெடித்து அதிலிருந்து இரத்தம் கசிவு ஏற்பட்டாலோ stroke வரக்கூடும். அதாவது இரத்த குழாய்கள் அடைபட்டு வர்ற ஸ்ட்ரோக்கை வந்து நம்ம இஸ்கீமிக் ஸ்ட்ரோக்குன்னோ, இரத்த குழாய்கள் வெடித்து இரத்த கசிவு ஏற்பட்டு வர்ற ஸ்ட்ரோக்கை நம்ம ஹெமராஜிக் ஸ்ட்ரோக்குன்னு சொல்லுவோம். இன்னொரு வகையான stroke வந்து நம்ம மினி ஸ்ட்ரோக்குன்னு சொல்லுவோம். இல்லாட்டி அதுக்கு பேர் tia, இங்கிலீஷில் டிரான்சியன்ட் இஸ்கீமிக் அட்டாக். இது ஒரு ட்ரெய்லர் மாதிரி, மெயின் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி, அதாவது பெரிய stroke வர்றதுக்கு முன்னாடி ஒரு ட்ரெய்லர் மாதிரி. இது ஒரு வார்னிங். இப்போ ஸ்ட்ரோக்கின் அறிகுறிகள் என்னன்னு பார்க்கலாம். இதை இங்கிலீஷில் be fast அப்படின்னு சொல்லுவோம். பி ஃபார் பேலன்ஸ், பேலன்ஸில் ஏதாவது டிஸ்டர்பன்ஸு. இ ஃபார் ஐயில் கண்ணில் ஏதாவது பார்வை குறையிறது, ரெண்டாக தெரிகிறது, அந்த மாதிரி குறைகள். எஃப் ஃபார் ஃபேஷியல் ஏசிமெட்ரி, அதாவது மூஞ்சி ஒரு பக்கமாக கோணிட்டு போகிறது. ஏ ஃபார் ஆர்ம்ஸ், ஆர்ம்ஸில் ஏதாவது வீக்னஸ் இல்லாட்டி நம்னஸ் அந்த மாதிரி வர்றது. எஸ் ஃபார் ஸ்பீச், வாய் கொளர்றது அந்த மாதிரி. டி ஃபார் டைம், சீக்கிரம் உங்களை ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போங்கிறதுக்காக நினைவுபடுத்துறதுக்காக be fast அப்படின்னு கடைசியில் டி வந்து டைம்னு வச்சுருக்கோம். அதே இதை நம்ம தமிழில் எப்படி பார்க்கலாம் அப்படின்னு பார்ப்போம். நான் வந்து உங்களுக்கு எளிதாக புரியுங்கிறதுக்காக முகநடை கைபேசி அப்படின்னு வச்சுருக்கேன். மூங்கிறது வந்து முகம், முகம் ஒரு பக்கமாக கோணிட்டு போகிறது. அடுத்து காங்கிறது வந்து கண்ணில் ஏதாவது பார்வை கோளாறுகள். அடுத்து நடை, நடக்கும்போது தள்ளாடுறது, பேலன்ஸ் இல்லாமல் போகிறது, இல்லை நடக்க முடியாமல் போகிறது. அடுத்து கை, கை தூக்க முடியாமல் போகிறது, இல்லை கையில் மத மதத்து போகிறது, அதை கை. அடுத்து பேச்சு, பேச்சில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா பேச முடியாமல் இருக்கிறது, சில நேரம் மற்றவங்க பேசுகிறத நமக்கு புரிஞ்சிக்க முடியாமல் போகிறது, இதை பேன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து சி, சிரிப்பு. சிரிக்கும்போது நம்ம முகம் ஒரு பக்கமாக கோணிட்டு போயிருந்தாலும் அது ஸ்ட்ரோக்கின் அறிகுறியாக இருக்க வாய்ப்புகள் உண்டு.
இப்போ இந்த முக நடை கைபேசியை ஞாபகம் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ஸ்ட்ரோக்கின் அறிகுறிகளை எளிதில் கண்டறிய முடியும். இப்போ முக்கியமான சிகிச்சை முறை என்னன்னு பார்ப்போம். முன்னாடியே சொன்ன மாதிரி கிளாட் பஸ்டிங் மெடிசன், ஆல்டிப்ளேஸ் இல்லாட்டி டெனக்டிப்ளேஸ் மருத்துவர்கள் உங்களுக்கு செலுத்துவார்கள். இந்த மருந்துகள் என்ன பண்ணுன்னா உங்கள் இரத்த கட்டியை கரைத்து உங்களுக்கு மூளைக்கு போகிற இரத்தத்தை மீட்டு கொடுக்கும். இதனால் உங்கள் அறிகுறிகள் 100% கூட குறையக்கூடும். அடுத்து மெக்கானிக்கல் த்ராம்பெக்டமி, இயந்திரம் மூலம் உறிஞ்சுதல். இதுதான் லேட்டஸ்ட்டு. மழைக்காலத்தில் சென்னை மாநகராட்சி பயன்படுத்திய சூப்பர் சக்கர் வாகனம் நினைவிருக்கிறதா உங்களுக்கு? அதை மாதிரி தான் மழை நீர் வடிகாலில் அடைத்து கொண்டிருக்கும் பிளாஸ்டிக் குப்பைகளை அந்த மெஷின் எப்படி உறிஞ்சி எடுக்குதோ அதே போல் டாக்டர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சிறிய கருவியை உள்ளே செலுத்தி இந்த இரத்த குழாய்களுக்கு உள்ளே செலுத்தி இரத்த குழாயில் அடைத்து கொண்டிருக்கும் இரத்த கட்டியை சூப்பர் சக்கர் மெஷின் போல் உறிஞ்சி வெளியே எடுப்பார்கள். இதன் மூலம் இரத்த ஓட்டத்தை திரும்ப கொண்டு செல்ல முடியும். இந்த மருந்து எப்போ ரொம்ப உதவிகரமாக இருக்கும் அப்படின்னீங்கன்னா, நீங்கள் ஸ்ட்ரோக்கோட அறிகுறிகள் வந்து 3 மணி நேரத்துக்குள்ளே இந்த மருந்தை உங்களுக்கு கொடுத்தாங்கன்னா இந்த ஸ்ட்ரோக்கின் அறிகுறிகளை முழுவதுமாக திருப்புறதுக்கு ரொம்ப உதவும். 3 மணி நேரத்துக்குள்ளே போக முடியலன்னா சில நேரம் 4.5 மணி நேரம் வரைக்கும் இந்த மருந்தை டாக்டர்ஸ் கொடுப்பாங்க. 4.5 மணி நேரத்துக்கு மேலே அறிகுறிகள் வந்து 4.5 மணி நேரம் ஆகி மேலே போனீங்க அப்படின்னா அவங்க இந்த மருந்தை உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. இப்போ மருத்துவமனைக்கு போனதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னீங்கன்னா, அங்கே உங்களுக்கு சில சோதனைகள் பண்ணுவாங்க. பொதுவாக சிடி ஸ்கேன் பண்ணுவாங்க. எதுக்குன்னா உங்களுக்கு இரத்த கசிவு ஏற்பட்டிருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. இரத்த கசிவு ஏற்பட்டுருந்துச்சுன்னா நான் சொன்ன அந்த மருந்துகள் ஆல்டிப்ளேஸோ டெனக்டிப்ளேஸோ கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு தான் இந்த சிடி ஸ்கேன் பண்ணுறது. அடுத்து உங்கள் ரத்தத்தில் உள்ள சர்க்கரை, ரத்த அழுத்தம் எவ்வளோ இருக்குது அப்படின்லாம் பார்த்து அதுக்கு உரிய சிகிச்சை அளிப்பார்கள். இப்போ நம்ம பக்கவாதம் வராமல் எப்படி தடுக்கலாங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு நான் 7 முறைகளை சொல்ல போகிறேன். முதலாவது நல்ல உணவு. ஆராய்ச்சிகளில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, மெடிட்ரேனியன் உணவு பக்கவாதம் வர்ற சான்ஸை 22% குறைக்குங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் நம்ம ஊரில் அதை கடைபிடிக்கிறது கஷ்டம். அதுக்கு நம்ம ஊரில் என்ன பண்ணலான்னு பார்ப்போம். ஆலிவ் ஆயிலுக்கு பதிலாக நம்ம நல்லெண்ணெயை யூஸ் பண்ணலாம். அடுத்து அங்கே ஹோல் கிரெயின்ஸ்ன்னு சொல்கிற உணவுக்கு பதிலாக நம்ம சிறுதானியங்களை யூஸ் பண்ணலாம். கேப்பை, வரகு, சாமை, திணை போன்ற சிறுதானியங்களை யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி சிகப்பு அரிசியை யூஸ் பண்ணலாம். அப்புறம் அங்கே மீன்கள் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. சால்மன், சார்டீன்ஸ், மேக்ரல். அதுக்கு நம்ம ஊரில் மத்தி, அயில மீன், அதை மாதிரி மீன்களை நம்ம யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி கீரை வகைகள், காய்கள் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி அந்த மெடிட்ரேனியன் உணவுக்கு ஈக்குவலாக நம்ம ஊர்லேயும் நம்ம நல்ல உணவை சாப்பிட முடியும். இதனால் நம்ம ஸ்ட்ரோக் ரிஸ்கையும் குறைக்க முடியும்.
அடுத்து ரெண்டாவதாக நம்ம உப்பு சேர்க்குறத குறைச்சிக்கணும். அதாவது உப்பில் 2 டைப் ஆஃப் உப்பு இப்போ இருக்குது. ஹை சோடியம் உப்பு, இன்னொன்று லோ சோடியம் உப்பு. அதை இந்த லோ சோடியம் உப்பு வந்து நம்ம எடுத்துக்கிறது நல்லது. இந்த லோ சோடியம் உப்பில் பொட்டாசியம் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி உப்பு எடுத்துக்கிறதுனாலையும் ஸ்ட்ரோக்கோட சான்ஸ் கம்மியாகுது. அடுத்து மூணாவது நம்ம இரத்த அழுத்தத்தை கண்ட்ரோலில் வச்சுக்கிறது, பிளட் ப்ரெஷர் கண்ட்ரோல். நம்ம பிளட் ப்ரெஷர் எப்படி இருக்கணும்னா 130 கீழ் 80 இருந்தால் stroke வரும் சான்ஸ் கம்மி. நாலாவது அதே மாதிரி கொலஸ்ட்ராலையும் நம்ம குறைவாக வச்சுருக்கணும். மருத்துவரின் ஆலோசனைப்படி அவர் statins எடுத்துக்க சொன்னார்னா அதை எடுத்தாலும் stroke வர்றதுக்கு சான்ஸ் கம்மி. அடுத்து ஐந்தாவது நமக்கு சர்க்கரை நோய். சர்க்கரை நோய் உள்ளவர்கள் சர்க்கரையை கட்டுப்பாடுக்குள் வைத்துக்கொள்ள வேண்டும். இப்போது சமீப காலத்தில் GLP-1 மருந்துகள், செமக்ளூடைட், டிர்சிபேட்டைட் போன்ற மருந்துகளும் stroke வர்ற சான்ஸுகளை குறைக்கக்கூடியதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க ஆராய்ச்சிகளில். அடுத்து ஆறாவதாக புகை பிடிக்காதீங்க. இந்த புகை பழக்கம் வந்து மிக கொடிய பழக்கம், பல நோய்களை உண்டாக்கும். கேன்சர், இருதய நோய்கள், ஸ்ட்ரோக்கை உண்டாக்கும். புகையை பிடிக்காதீர்கள். அடுத்து ஏழாவதாக முக்கியமானது, தினமும் குறைந்தது 30 நிமிடமாவது நடங்க. அது வேகமாக நடங்க, ஆனால் ஓடாதீங்க. ஓடுறதுனால முட்டு தேய்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த 7 முறையை கடைபிடிச்சிங்கன்னா நம்ம stroke வர்ற சான்ஸை குறைச்சி stroke வராமல் தடுக்க முடியும். எவ்வளோதான் மருத்துவம் வளர்ந்துருந்தாலும் நம் முன்னோர்கள் சொன்ன அந்த ஒரு வார்த்தை தான் இன்றும் சிறந்தது, வருமுன் காப்பதே சிறந்தது. நோய் வந்த பிறகு அதை சரி செய்வதை விட அது வராமல் நம் உடலை பாதுகாத்து கொள்வதே புத்திசாலித்தனம். அதனால் நான் சொன்ன இந்த 7 முறைகளை உங்கள் வாழ்க்கையில் கடைபிடித்து stroke வராமல், stroke மட்டும் இல்லாமல் மற்ற நோயும் வராமல் தடுக்க முடியும். உடல் நலத்தை பாதுகாப்போம், நோயின்றி வாழ்வோம். உங்களுக்கு கருத்துக்களோ கேள்விகளோ இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கவும். நன்றி, வணக்கம்.